சார், இது எந்த பகுதி?
இது வந்து நம்ம டிவிஷன் ஃபிஃப்டி எயிட் டிவிஷனு, நம்ம ஏரியா தான் சார், பெரிய தான்
ஆ ஆ தண்ணி நிறைய நிற்கிதே சார் இங்கே.
சார். ஒரு வருஷம் வருஷம் இந்த மாதிரி தான் சார் இருக்கும். மோட்ரு போட்டு லிங்க் பண்ணுவோம். மழை பெஞ்சிட்டே இருந்தாக்கா கொ சட்டுன்னு குறையாது. ஒரு மூணு ஹவர் மழை விட்டுச்சுனாக்கா அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் இறங்கிடும் சார்.
வீடெல்லாம் தண்ணி போச்சுன்னு சொல்கிறாங்க.
வீட்டில் தண்ணி போச்சுன்னு எல்லாம் மழை விட்டு பேஞ்சுனே இருக்குது சார், என்ன பண்ண முடியும்?
ஆ ஆ ஆ ஆ
அதனால தான் நாங்களும் எவ்வளோ முயற்சி பண்ணி எல்லாம் கீழே தான் வச்சு தண்ணி வந்து போயின்னு தான் இருக்குது.
ஆ
ஆனால் மழை விடாமல் இருந்தாக்கா கொஞ்சம் லேட்டாக தான் போகும்.
இங்கே என்ன
மழை ஒரு எப்படியும் ஒரு மூணு ஹவர் விட்டாக்கா ஆட்டோமேட்டிக்காக இறங்கிரும். அப்புறமா ம மற்ற வேலையை நாங்கள் செய்ய ஆரம்பிச்சிடுவோம்.
இது எத்தனை ஹெச்பி மோட்ரு சார்? இது மோட்ரு
என்ன சார்? மோட்ரு கிடையாது, டிராக்டர் தான்.
டிராக்டரில் வச்சு எடுக்கிறீங்க.
அது ஆமாம், டிராக்டர் வச்சு எடுக்கலாம். அந்த பக்கம் அழகப்ப ரோட்டில் வந்து ஹண்ட்ரட் எஸ்பி மோட்ரு ஓடின்னு இருக்குது அழகப்ப ரோட்டில்.
ஆ ஆ
அதே மாதிரி இதே இதே இருக்கிற ரோட்டில் மலையில் ஒரு டிராக்டர் ஓடுது.
ஆ
எப்படியோ ஒரு மூணு ஹவரே மழை விட்டுச்சுன்னா கண்டிப்பாக போயிடும்.
தயார் நிலையில் இருக்காங்களா மாநகராட்சி?
அதெல்லாம் தயார், எல்லா இடத்துலையும் தயார் நிலையில் எல்லா இடத்துலையும் டிராக்டர் ஓடின்னு தான் இருக்குது.
ஆ.
எங்கெங்கெல்லாம் மழை தண்ணி நிற்குதோ அங்கெல்லாம் டிராக்டர் போட்டு.
எங்கெங்கே மழை நிற்கிதோ அங்கங்கே டிராக்டர் போட்டு வச்சுக்கிறாங்க. எப்படியும் ஒரு மூணு ஹவர் மழை விட்டுச்சுனாக்கா கம்ப்ளீட்டாக ரொம்ப ஆயிடும்.